shopping போகலாமா அப்படின்னு சொன்னோடனே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது வந்துட்டு ஷாப்பிங்னாலே டி நகர் தான்டா, அந்த மாதிரி தான் ஞாபகம் இருக்கும். நம்ம வந்து எந்த ஊரில் இருந்தாலுமே சென்னைனாலே டி நகர்ன்றது எல்லாத்துக்கும் நல்லா ஞாபகம் வரும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோமே. ஷாப்பிங் வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு செயின் வாங்கலான்னு வந்தோம். அந்த செயினை விட்டு இந்த செயின் நான் வேடிக்கை பார்த்துட்டு இதோடைய ரேட்டு சும்மா போய் கேட்டால் ஆயிரத்தி முந்நூறுரூவான்னாங்க. நமக்கு செட் ஆகாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வாங்க வந்த செயினை மட்டும் வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன். சீரியஸாகவே வந்துட்டு செம்ம ஒர்த்தான செயின். ஆனால் இங்கே இருக்கிறது எல்லாமே கலெக்ஷனுமே அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் வேணால் விசிட் பண்ணுறதுனா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள் டி நகரில். அப்புறம் இந்த இடத்துக்கு வந்துட்டு ஷாக்ஸ் வாங்க வந்தேன் தம்பிக்கு நூறுரூவாய்க்கு ஒர்த்தாகவே இருந்துச்சு. சீரியஸாகவே நான் காட்டுறது எல்லாமே வந்துட்டு அஃபோர்டபுளான ப்ரைஸ் மட்டும்தான் காட்டுவேன். நான் ஒன்றும் அவ்வளோ பெருசாக பட்ஜெட் போடலாம் வாங்க மாட்டேன், கொஞ்சம் கம்மியாக தான் வாங்குவேன். ஸோ அதனால் மறக்காமல் என்னோடய விளாக் வந்து ஃபுல்லாகவே பார்க்கலாம். அப்புறம் வந்து ரோஸ் மில்க் வாங்க போனால் ஜில்னஸே இல்லை, ரொம்ப கஷ்டம்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வந்தால் அது அதுவுமே வந்துட்டு எனக்கு பிடிச்ச செக்ஷன் வந்து இயரிங். எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே சொல்லுவாங்க, இப்போ வரைக்கும் சொல்லுவாங்க, சாமி உன்கிட்ட இருக்க இயரிங் கலெக்ஷன் வச்சே நீ வந்துட்டு ஒரு ஷாப் ஆரம்பிக்கலாம், நீ எதுக்கு புதுசு புதுசாக என்ன வாங்கிட்டு இருக்கேன்னுவாங்க. என்னங்க பண்ணுறது, இந்த பொண்ணுங்கனாலே இப்படி தாங்க. ஆக்சுவலாக என்ன தான் நம்மக்கிட்ட இருந்தாலும் வந்துட்டு மற்றவங்கக்கிட்ட ஒரு கலெக்ஷன் புதுசாக இருந்துச்சுன்னா போதும், எங்கே வாங்கினேன், எப்படி வாங்கினேன், என்ன ரேட்டு, எப்படி அப்படி இப்படி கொஷினை கேட்டு அதே மாதிரி நம்ம ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய ஆன்மா வந்துட்டு சாந்தி அடையுமே. அது வரைக்கும் அடையவே அடையாது. என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அம்மாவுக்கு வாங்க வந்துட்டு நமக்கு வாங்காமல் போனால் நல்லா இருக்குமா? இப்போ காட்டின அந்த மூணு தோட்டிலேருந்து வந்துட்டு ஒன்று வாங்கலாம்னு நினச்சேன். பட் அது மூணுமே வாங்கலை. அதுக்கு அடுத்து இப்போ ஒன்று காட்டுற அந்த பிளாக், இந்த பிளாக் வந்து வாங்கலான்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். இந்த பிளாக் அண்ட் ஒயிட் தான் இப்போ வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது நல்லா இருந்துச்சு, இந்த கலர் ட்ரெஸ் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். தோடு எயிட்டி ருபி, பட் வந்து ஜிஎஸ்டி வந்து இருபது ரூபா, ஆக மொத்தம் நூறுரூவா. அடிக்கிற வெயிலுக்கு முளை முளை ஜூஸு குடிச்சிட்டு வந்து இந்தாண்ட சைடு திரும்பினா இங்கே ஒரு இயரிங் ஷாப். அங்கே காட்டின அந்த மூணு சில்வர் கலர் இயரிங் வந்து இரநூறுபாயாம். வேணாண்டா பெருமாளேன்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்கலான்னு சொல்லி சுற்றி பார்த்தா நம்மளுடைய பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு பதினஞ்சு ரூபாய்க்கு இந்த ஒரே ஒரு ரிங் மட்டும்தான் நல்லா இருந்துச்சு. இதை வாங்கி வச்சுருக்கேன், ஆசைக்குன்னு வாங்கினேன், போடலாம் மாட்டேன், சும்மா போட்டு மட்டும் தான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன், போடலாம் மாட்டேன். எங்கேருந்து போடுறது? அப்படியே திரும்பிட்டு சும்மா வீடியோ மட்டும் நல்லா எடுத்துட்டு இப்போ காட்டுற எல்லா கலெக்ஷனுமே அவ்வளோ ரேட்டு, அதனால் நம்ம சும்மா வீடியோ மட்டும்தான் எடுத்தோம். எனக்கு எனக்கு வந்து டி நகர்னு சொல்லி ஞாபகம் வந்தாலே வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு நான் டி நகர் வந்தேன். எப்போனா லாஸ்ட் இயர் வந்துட்டு இன்டர்ன்ஷிப் அப்போ வந்தேன். அப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் மெமரி மட்டும்தான் டி நகர் ஃபுல்லாக சுற்றி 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 இருந்துச்சு. எந்த சைட் பார்த்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி மாதிரி இருந்துச்சு. ஆனால் சீரியஸாகவே நான் நினைக்கல, நான் நான் வந்து நினச்சி கூட பார்க்கல. எப்படின்னா திரும்பி இந்த டி நகருக்கே வருவோம், இங்கவே நம்ம வந்து கிளாஸ் படிப்போம், அடுத்த கோர்ஸ் படிப்போம்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு இடத்த அதாவது விட்டுட்டு போயிட்டு திரும்பி அந்த இடத்துக்கே வருவீங்களா அப்படின்றது வந்து நினச்சி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் நினச்சி பார்க்கவே இல்லை. எனக்கு இப்போல்லாம் டி நகருக்குள்ளே கால் எடுத்து வச்சாலே என் ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் மட்டும்தான். என்ன பண்ணுறது, கொஞ்சம் லைட்டாக கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு டெய்லி போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கேன்.
அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு கரும்பு ஜூஸோடு முடிச்சுட்டு டி நகர் ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். இந்த அண்ணா கடையில் வந்து சீரியஸாகவே வந்துட்டு ரெண்டு சட்டை வந்து ஐநூறுரூபான்றாங்க. பட் கிளாத் வந்துட்டு மாசாக இருக்குது, தரமாக இருக்குது. கிளாத்துக்கு பஞ்சமே இல்லைடா, அந்த மாதிரி இருக்குது. கிளாத் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா வந்துட்டு இதெல்லாம் நான் வந்துட்டு சும்மா ஃபோட்டோ மட்டும் எடுத்தேன். வாங்கினது வந்து உங்கள்கிட்ட முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன் எது எது வாங்கினேன்ட்டு. அதுக்கப்புறம் என்னோடய தம்பி கூட வந்துட்டு ரெண்டாவது நாள் ஷாப்பிங் வந்திருந்தேன். அதையே வந்துட்டு செப்பரேட் வீடியோவாக போடலான்னு கேட்டிங்கன்னா நமக்கு எங்கெங்கே வியூஸ் வருது, அதனால் நம்ம வந்துட்டு ஒரே வீடியோ போட்டாச்சு. இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து செகண்ட் டேக்கானது. என் தம்பிக்கு வந்து ஷூ வாங்கணும், செருப்பு வாங்கணும்னு சொல்லிட்டு வந்தது தான். இந்த கடையில் நாங்கள் எப்போவுமே எடுப்போம். சீரியஸாகவே பிராண்டடானது மட்டும்தான் இருக்கும். அவனுக்கு இந்த ஒயிட் ஷூ மட்டும் எடுத்துகிட்டு சும்மா ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கே வந்து அந்த கடைக்காரனா ரொம்ப பாசமாக பேசிகிட்டு இருந்தார் எல்லாத்தையும். சீரியஸாகவே வர கஸ்டமர் இந்த மாதிரி தாண்டா கவனிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அவங்க பேசுகிறத வச்சே வந்துட்டு அப்பா இன்னும் ரெண்டு செருப்பு எடுக்கலாம்டா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நான் இந்த இந்த செருப்பெல்லாம் சும்மா போட்டு போட்டு மட்டும் ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். நான் இதெல்லாம் வாங்கலை, சும்மா ஜஸ்ட்டு ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி செருப்பு எனக்கு போட்டால் நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் டி நகர் போனால் கண்டிப்பாக வாங்குறேன். அதனால் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்துட்டு நான் வந்துட்டு இந்த கிளாஸ் வந்துட்டு டி நகரில் தான். ஸோ எப்போவுமே டி நகரில் தான் வந்துட்டு குடியிருப்பேன். அதனால் கண்டிப்பாக வாங்கிடுறேன். அதுக்கப்புறம் இந்த கிராக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். சீரியஸாகவே இது வந்துட்டு அந்த கடையில் வந்துட்டு அறுநூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இது வந்துட்டு அந்த கடைக்கு பக்கத்தில் இருந்த ஷாப்பில் எடுத்தோம், முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த சுடிலாம் சும்மா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து ஷாக்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு சில பல திங்ஸ்லாம் வாங்கிட்டு அவன் வந்துட்டான். இந்த கடையில் நான் வந்துட்டு நான் பத்தாவது படிக்கும்போது ட்ரெஸ் எடுத்திருந்தேன். அந்த ஞாபகம் இந்த கடை கிராஸ் பண்ண எனக்கு எப்போவுமே இருக்கும். அப்புறம் சும்மா ஒரு சில இதெல்லாம் போட்டு போட்டு ஃபோட்டோ எடுப்பாங்களே, அந்த மாதிரி நான் ஃபோட்டோ எடுத்து முடித்தேன். இப்போ பசிக்கும்ல, ஒரு பிரியாணி ஒரு கடையில் கேட்டால் நூற்றி ஐம்பது ரூபான்னாங்க. நாங்கள் வந்து இருக்கிறதுலே கம்மியான கடையில் போயிட்டு, அதாவது கம்மியான ரேட்டாக இருக்க கடையில் போய் சாப்பிட்டு வந்தோம். இப்போ காட்டுற பூ வந்துட்டு இருபது ரூபாய்க்கு ஒர்த்தான்றதை மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கப்புறம் என்னோட என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வந்துட்டு லைக் பண்ணுங்கள். பாய்.